கோவை சிஎஸ்ஐ பிஷப் திமோத்தி ரவீந்தர் அவர்களின் ஆன்மீக மற்றும் பேராயராக அவரது பயணம் குறித்த புத்தகம் வெளியிடப்பட்டது. இதில் அனைத்து மத தலைவர்களும் கலந்து கொண்ட புத்தகத்தை வெளியிட்டனர். கோவை தென்னிந்திய திருச்சபைகளின் கோவை மறைமாவட்ட பேராயர் திமோத்தி ரவீந்தர் அவரது ஆன்மீக பயணத்தில் பேராயராக அவரது ஊழியம் குறித்த அனுபவங்களை கூறும் விதமாக Prashanth Appusamy ethical leadership in the corridors of faith எனும் புத்தகத்தை எழுதியுள்ளார். இந்நிலையில் இதற்கான வெளியீட்டு விழா கோவை அவிநாசி சாலையில் உள்ள தனியார் நட்சத்திர ஹோட்டல் அரங்கத்தில் நடைபெற்றது. விழாவில் பேரூர் ஆதீனம் சாந்தலிங்கம் மருதாச்சல அடிகள் புத்தகத்தை வெளியிட அதன் முதல் பிரதிகளை கோவை மாவட்ட ஐக்கிய ஜமாத் தலைவர் ஏ ஆர் பஷீர் அகமது, குருத்வாரா சிங் சபா தலைவர் குர்பிரீத் சிங், தாவூதி போரா அஞ்சுமன் இ புர்கானி தலைவர் ஜனாப் ஷேக் மொய்ஸ் கத்தவாலா என அனைத்து மத தலைவர்களும் கலந்து கொண்டு புத்தகத்தை பெற்றுக் கொண்டனர். விழாவில் கோவை சிஎஸ்ஐ திருமண்டல துணைத் தலைவர் ஆயர் டேவிட் பர்னபாஸ், கோவை திருமண்டல செயலாளர் ஆயர் பிரின்ஸ் கால்வின் மற்றும் பொருளாளர் டி எஸ் அமிர்தம் மற்றும் பேராயரம்மா ஆனி ஹேமலதா ரவீந்தர் உட்பட சிஎஸ்ஐ ஆலய ஆயர்கள் என்று பலரும் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் சிஎஸ்ஐ பிஷப் திமோத்தி ரவீந்தர் பேசுகையில், இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டுள்ள ஒவ்வொருவருக்கும் ஏதோ ஒரு வகையில் நன்மையை செய்கிறவர்களாக, மற்றவர்களுக்கு உதவி செய்கிற அந்த ஒரு உன்னதமான அழைப்பை பெற்றவர்களாக இருப்பதாக கூறினார். அந்த நல்வழியை மற்றவர்களுக்கும் எடுத்து கூறும் வகையிலே அமைக்கப்பட்டிருப்பதால் இங்கு நாம் அனைவரும் ஒன்று கூடி உள்ளதாக தெரிவித்தார். மேலும் தம்முடைய இந்த ஆன்மீக பயணத்தில் உடனிருந்த சக ஊழியர்கள், நண்பர்கள், குடும்பத்தினர்கள், உறவினர்கள் என்று அனைவருக்கும் தமது மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்குவதாக அவர் தெரிவித்தார். முன்னதாக புத்தகம் குறித்து முக்கிய விருந்தினர்கள் பேசுகையில், எளிமையாக துவங்கி தனது மண்ணுக்கும் மக்களுக்குமான சிறந்த பார்வை வழங்கும் ஒரு தலைவரது தீர்க்கமான மற்றும் சுருக்கமான விவரிப்பாக இந்த புத்தகம் இருப்பதாகவும், தென்னிந்திய திருச்சபை கோவை திருமண்டல பேராயராக திமோத்தி ரவீந்தரின் தனிப்பட்ட ஆன்மீக மற்றும் அவரது பயணத்தின் எண்ண ஓட்டங்களை வெளிப்படுத்துவதாக தெரிவித்தனர். இப்புத்தகத்தின் முன்னுரையை ஜெர்மனி பேட்டன் நகர் புரோட்டஸ்டன்ட் தேவாலயத்தின் ஆயர் பேராசிரியர் டாக்டர் ஹைக் ஸ்பிரிங் ஹார்ட் வழங்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் எல்லாருக்கும் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து தாழ்மையான நமஸ்காரங்கள். இங்கே நான் நிற்கிறேன் என்று சொன்னாலே அது விவரிக்க முடியாத ஒரு அனுபவமும் ஒரு மகிழ்ச்சியும், மத நல்லிணக்கத்தினுடைய ஒரு அடித்தளமாய் இருக்கின்ற நம்முடைய இந்திய நாட்டினுடைய இன்றைய தேவையை பூர்த்தி செய்ய விளைகிற தலைவர்கள் நம் மத்தியிலே இருப்பது என்று பார்க்கும் பொழுது இது கடவுள் நமக்கு தந்திருக்கின்ற ஒரு பெரிய ஒரு பாக்கியம்.
Here on this stage is an inexpressible event in itself.
ஆற்றலையும் தருகிறவரே, இந்த உலகிலே உம்முடைய சாயலை கொண்டு எங்களை நடத்துகிறவர், அன்பே இந்த உலகத்திலே சிறந்தது என்பதெல்லாம்.
Reverend Prince Calvin, Honorary Secretary, C S I Coimbatore Diocesan Council, Doctor D. Mister D S. Amirtham, Treasurer.